Hi students, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் 10th standard சயின்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப most important 2 mark, 4 mark and 7 mark question bank தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேங்க் வந்து நாமளே கிரியேட் பண்ணது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேங்க் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் இருக்க கொஸ்டின் மட்டுமாவது படிங்க. கண்டிப்பாக இதில் கொஸ்டின்ஸ் நிறையா சான்சஸ் இருக்குது. எதுவுமே படிக்காத இருக்கிறவங்க இதில் இருக்க கொஸ்டின்ஸ் கன்ஃபார்மாக படிங்க. ஏன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் இந்த கேட்டகரியில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டினுமே PTA previous year public question papers, அதுக்கப்புறம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர், ஐ மீன் இந்த கொஸ்டின் பேப்பரோட PDF LINK வந்து டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக ட்ரைவில் கிரியேட் பண்ணி போகலாம். ஏன்னா பேஜஸ் நிறையா இருக்குது. ட்ரைவாக கிரியேட் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா PDF LINK கொடுக்குறோம். ஸோ யூஸ் பண்ணிக்க. வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் 10th standard சயின்ஸ்க்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லாமே பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், அப்படியே பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்துன்னா ஃபிசிக்ஸ், ஐ மீன் இயற்பியல் இருக்க 1 to 6க்கான 2 mark question, most important 2 mark கொஸ்டின்ஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா inertia, define inertia, give its classification, differentiate mass and weight. நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஸோ ஃபிசிக்ஸ் இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரி வந்து பயாலஜி பார்த்தீங்கன்னா பயாலஜியாக இருந்தாலும் சரி, வேறுபாடுகள் நல்லா படிங்க. That means வந்து டிஃபரன்ஷியேட் நல்லா படிச்சுங்க. எத்தனை எத்தனை டிஃபரன்ஷியேட் புக்கில் கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக எடுத்துக்கங்க. டிஃபைன், நெக்ஸ்ட் வந்து define moment of couple. Next வந்து இப்போ state the principle of moments, state Newton first law, second law, third law, what is refractive index, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸ்டேட் ஸ்னெல் லா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலையோட பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா scattering law, differentiate convex lens and concave lens, what is power of accommodation of eye, next what are the cause of myopia, why does the sky appear in blue colour, ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Why are the traffic signal red in colour, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் மட்டும் தான் அதில் கொடுத்துருக்கோம். Define one calorie, distinguish between linear, areal and superficial expansion, what is coefficient of cubical expansion, state Boyle's law, distinguish between ideal gas and real gas, what is the coefficient of real expansion, define unit of current. Next, why is tungsten metal used in bulbs but not in fuse wire, state, I mean பார்த்தீங்கன்னா இந்த லாஸ் ஃபுல்லாக ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம். என்னென்ன இல்லைன்னா Ohm's law, Boyle's law, Charles law, Avogadro law, Snell law, scattering law, Joule's law of heating. Next வந்து இந்த எல்லா லாவும் இது ஒரே கேட்டகரியில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லாஸ்லாம் படிச்சுங்க. Distinguish between resistivity and conductivity of the conductor. அதுக்கப்புறம் classify the types of force based on the applications. Next question, how does an astronaut float in a space shuttle? What is the longitudinal wave? What is the audible range of frequency? What is the minimum distance needed for an echo? Explain why the ceiling of concert hall are curved. Mention the two cases in which there is no Doppler effect in sound. What is meant by reflection of sound? Write any three features of natural and artificial radioactivity. Define critical mass. Define one Roentgen. What are the advantages of telescope? In Japan, some of newborn children are having diseases. Why? And the question ரொம்ப முக்கியமான question. Give any two uses of radioisotope in the field of agriculture. X-ray should not be taken often. Give reason. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது வந்து ஆர்ட்ஸில் கொடுத்துருப்பாங்க. Define nuclear fission, define nuclear fission and fusion, define Doppler effect. Next வந்து define radar sonar. Why does sound travel faster on the rainy day than on a dry day? Next வந்து what are the types of inertia?
Explain mass of an earth, ரொம்ப முக்கியமான. Why a spanner with a long handle preferred to tighten screw in the heavy vehicle? Next while இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். While catching a cricket ball of the fielder lower his hands backward, why? Describe வந்து 7 செக்மெண்ட் டிஸ்பிளே. இது வந்து கொடுத்துருப்பாங்க, புக்கின் சைடில் இருக்குது. 7 செக்மெண்ட் டிஸ்பிளே கண்டிப்பாக படிங்க. மெரிட்ஸ் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா merits of the LED bulb. What are the merits of LED bulb? Next வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ் ஃபார்முலா டெரிவேஷன். ஓவராலாக 50 கொஸ்டின் கொடுத்துருக்கோம். Book inside, book back, PTA கொஸ்டின்லாம் வந்து கன்சால்டேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதனால் அந்த கொஸ்டின்ஸ் நல்லா படிங்க. நெக்ஸ்ட் கெமிஸ்ட்ரியில் இருக்க 2 mark, relative atomic mass, atomicity, percentage of nitrogen, ammonia, rust ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கு இந்த சம் ஃபைண்ட் ஏ அண்ட் B கண்டுபிடிக்கிறது. கிவன் எக்ஸாம்பிள் நான் வச்சு ஒரு ஒரு கேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா example gas in liquid, solid in liquid, solid in solid, gas in gas. Define volume percentage. The aquatic animal lives more in cold region, why? ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Hydrated salt. Next, state two condition necessary for the rusting of iron. Give any two example of molecule. Define the term solution. Classify the following substance in liquids as hygroscopic. இது புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின் டேரெக்டாக கேட்டிருக்கோம். What is mean by binary solution? Why does the reaction rate of reaction increase and rise in the temperature? Define combination reaction, ரொம்ப முக்கியமான question. Differentiate reversible and irreversible reaction. How is ethanoic acid prepared from ethanol? Give the chemical equation. Name the simplest ketone and give its structure formula. Most important question. Differentiate between the combination and decomposition reaction. What are the factors influencing the rate of reaction? Define catalyst, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கேட்டலிஸ்ட் என்னன்றது கண்டிப்பாக கேட்பாங்க. Who found pH and when? That means SPL Sorensen அவர் தான் கண்டுபிடிச்சப்பாரு. Describe pH scale measuring. Define esterification. What are the uses of ethanol? Why ordinary soap is not suitable for using with the hard soap? Why do we need a nomenclature? Describe functional group. What are the uses of ethanoic acid? What is the difference between hard soap and soft soap? What do you know about isotope and isobar? Isotope, isobar. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனாயிக் ஆசிடோட ப்ரிப்பரேஷன், யூசஸ் ஆஃப் பார்த்தீங்கன்னா யூசஸ் கேட்டில் எது கொடுத்தாலும் படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றோட ஒவ்வொரு படிங்க. That means என்ன அயன் சொல்லுங்க ஹேமடைட், அலுமினியம் சொல்லுங்க பாக்சைட் சொல்லுங்க, அந்த கேட்டில் நல்லா படிச்சுங்க. நெக்ஸ்ட் பயாலஜி இருக்க 2 மார்க்கு. ஸோ இந்த 2 மார்க் வந்து எல்லா 2 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இது மட்டும் படித்தா போதும். அட்லீஸ்ட் இந்த கொஸ்டின்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. What is respiratory question? Next வந்து write the reaction of photosynthesis. Next write a short note on mesophyll. Draw and label the structure oxomes. Next what is photosynthesis and where in a cell does it occur? How does leech respire? Next one, write the dental formula of rabbit. Most important question. Why is the teeth of rabbit called heterodont? அதுக்கு பார்த்தீங்கன்னா how does leech suck blood from the host? What is cohesion? Next, what are the heart sound? How are they produced? What is next one, what is the importance of valves in the heart? Who discovered RH factor? Why was it named so? How are artery and veins structurally different from one another? Why is the node called the பார்த்தீங்கன்னா பேஸ் மேக்கர் ஆஃப் ஹார்ட்? ரொம்ப ரொம்ப முக்கியமான சைனோ ஆர்ட்ரியல் நோட் பார்த்தீங்கன்னா called as the pacemaker of heart. Differentiate between the systematic circulation and pulmonary circulation. Define stimulus. Name the parts of the brain. What are the structures involved in the production of brain? Next, which act as a link between the nervous system and endocrine system? Most important question.
அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோகிரைன் கிளாண்ட், என்டோகிரைன் ரெண்டுமே நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. Define reflex arc. What are synthetic auxin? Give an example. What is bolting? ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Write the differentiate between endocrine and exocrine. நான் பல டைம் சொல்லியிருக்கேன். இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. What is the role of இதில் பார்த்தா parathormone? Why are the thyroid hormone referred as the personality hormone? Most important question. Why is the vegetative propagation practiced by the growing by the types of gland? How does binary fission different from the multiple fission? Define triple fusion. Most important question. Write the characteristics of the insect pollinator flowers. What is colostrum? ரொம்ப முக்கியமான. How is milk production hormone regulator? How can menstrual hygiene be maintained during the menstrual days? How does the developing embryo gets nourishment inside the mother's body? What do you understand by the term phenotype and genotype? இது differentiating கேட்பாங்க. What is the difference between phenotype and genotype? What are allosome? Next, what are Okazaki fragment? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகசாகி துண்டுகள் சொன்னால், why is euploid considers advantageous to both plants and animals? Why is Archaeopteryx considered to be a connecting link? இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். Define ethnobotany and write its important, most important question. How can you determine the age of fossil? இது எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். Write the principles of Lamarckism. Define genetic engineering. அதே மாதிரி பயோடெக்னாலஜி எல்லாமே படிச்சுக்கணும். Name the types of stem cell. What are the types of stem? அதே கொஸ்டின் தான். What are the transgenic அந்த இதில் பற்றி ஆர்கானிசம்? நெக்ஸ்ட் வந்து நம்ம comparison. State the importance of bio fertilizer. Discuss the method breeding for disease resistance. Name the three improved characters of wheat. அதுக்கப்புறம் name two maize hybrid reason acid like distinguish between somatic gene therapy and gene therapy, undifferentiated cell, undifferentiated cell. State the application DNA fingerprinting technique. Most important question. How are stem cell useful in a regenerative process? Differentiate between the outbreeding and inbreeding. What are the psychotropic drugs? Mention the disease caused by tobacco smoke. What are the contributing factor for obesity? What is adult onset diabetes? What is metastasis? How does insulin deficiency occur? What could be happen in the habit of the wild animals is disturbed? What are the agents of soil erosion? Why fossil fuels are to be conserved? So, next வந்து பார்த்தீங்கன்னா solar energy is renewable energy. Why? How are e-waste generate? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் ரீசன் கம்பேர் பண்ண importance of fossil fuels. What are the relation between the mutation and variation? Define. இந்த கொஸ்டின் இங்கே கொடுத்துருக்கிறது வந்து 169 கொஸ்டின் கொடுத்துருங்கன்னு நினைக்க வேண்டாம். இந்த எல்லா கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது question. What are the advantage of practicing exercise in daily life? So ஓவராலாக இதில் கொடுத்து 69 கொஸ்டினும் book back, book inside, PTA, previous public question comparison பண்ணி பயாலஜி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து 4 மார்க் 7 மார்க்கில் வரக்கூடிய கொஸ்டின் அப்படியே பார்த்துட்டு வாங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். What are the types of inertia? Next compare பார்த்தீங்கன்னா given example for each type. State Newton's law of motion. State and prove the law of conservation of linear momentum. Describe rocket repulsion. Rocket propulsion, most important question. Application of universal law of gravitation.
Next வந்து பார்த்தீங்கன்னா list any 5 properties of light, differentiate the eye defect myopia and hypermetropia, construction and working compound microscope. இந்த இதில் ஒரு கொஸ்டின்லேருந்து கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா what is the difference between simple microscope and compound microscope. Next derive the ideal gas equation, ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Measuring the real and apparent expanse of liquid with neat diagram. What is mean electric current, name and define its unit, which instrument. இது புக் பேக்கில் இருக்கும், நிறைய டைம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. What are the advantages of LED and over the normal TV, list the merits of LED, but most important. It is the equation for the force of Newton second law of motion, இதுவும் கேட்டிருக்காங்க. ஸ்டேட் ஜூல்ஸ் லா. அதுக்கப்புறம் how does a fuse wire protect electric appliances, what is an echo. இந்த 3 கேட்டகரி அப்படியே கேட்டுக்கிறாங்க. State 2 condition necessary for hearing and echo. What are the medical application of echo, how can you calculate the speed of sound using echo. இது எல்லாமே கேட்டிருக்காங்க, நல்லா கண்டிப்பாக பண்ணுங்க. What are the factors that affect the speed of sound in gases, compare the property alpha, beta and gamma, most important question. What is nuclear reactor, differentiate between nuclear fission and nuclear fusion, differentiate between the sound and light waves, define force and explain its type, state the universal of gravitation and derive its mathematical expression, describe sign convention. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த புக்கின் சைடில் இந்த கொஸ்டின் இருக்குது. அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியில் இருக்கிற 4.7 மார்க் வரும். Modern atomic theory, derive the relation between the relative molecular mass and vapor density. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் கம்பேரிசன் பண்ணி ஏ அண்ட் பி கண்டுபிடி, ஏ அண்ட் பி சிக்கணும். Name the acid that renders aluminium process why, most important. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த electronic configuration metal A is 2 8 18. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் நிறைய டைம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. Smelting process, write note and various factor affecting solubility, what happens when magnesium sulphate 7H2O is இந்த கொஸ்டின் புக் பேக்கில் இருக்க. Solubility, hygroscopic substance different from liquid substance, what are called thermolysis reaction, chemical equilibrium, how does pH plays important in everyday life, explain the factor influence the rate of reaction. அந்த மாலிகுலர் ஃபார்முலா கம்பேரிசன் பண்ணி அது என்னென்னு கண்டுபிடிக்கிற சம். இந்த சம் எல்லாமே ஆர்ட் கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க. Explain the type of double displacement reaction with example. Ethanol manufacture ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Mechanism of cleansing agent of soap. அதுக்கப்புறம் வந்து what is called homologous, give any three use of character, differentiate between soap and detergent. So இது எல்லா கொஸ்டினுமே மோஸ்ட் இம்பார்ட்டன் தான் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பயாலஜியில் இருக்க 4 மார்க் 7 மார்க் பாருங்கள். டிஃபரன்ஷியேட் எடுத்தோன்னே கொடுத்துருக்கோம். Monocot and dicot, aerobic and anaerobic respiration, list of the parasite adaptation leeches, how does locomotion take place in leeches. Next வந்து explain the male reproductive system of rabbit with label diagram, transpiration. அதுக்கப்புறம் வந்து systole and diastole, function of bloods ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Voluntary and involuntary action, medullated and non medullated nerve. Next வந்து பார்த்தா with neat label diagram, explain the structure of neuron, the structure and function of brain, structure of spinal cord, neuron based on structure, physiological effect of gibberellin ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து estrogen produce, what are the phase of menstrual cycle, explain the structure of chromosomes. எல்லா கொஸ்டினுமே நிறைய டைம் கேட்ட கொஸ்டின் அதில் கொடுத்துருக்கோம், அப்படியே பார்த்துட்டு வாங்க. டிஎன்ஏல கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Natural selection is driving force for evolution. இந்த கொஸ்டின் 4 மார்க்கில் வந்துகிட்டே இருக்கும். Differentiate homologous organ from analogous organ, how does the fossilization occurs in plants, effect of hybrid vigor in Mutation breeding with example, neat label diagram, explain the techniques involved gene cloning, ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Importance of biotechnology, various route of which in transmission human immunodeficiency virus take place. அதுக்கப்புறம் how is a cancer cell different from normal cell, differentiate type 1 type 2 diabetes mellitus, what are the next compare, what are the precaution can be taken preventing heart disease, most important question. Measures to overcome the problems of alcoholic, ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Role of fat in the cause of the atherosclerosis. Next வந்து பார்த்தீங்கன்னா what is the importance of rain water harvesting, கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ண question. Advantage of using biogas, environmental effect of caused by sewage. Next consequence of deforestation, ரொம்ப afforestation deforestation ரெண்டுமே படிச்சு வச்சுங்க. Prevent soil erosion, enumerate the function importance of our most important question. Next consequence of soil erosion, gene therapy, stem cell, AIDS and HIV கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க, எல்லாமே படிச்சுங்க. அதில் symptoms, treatment, prevention and control of AIDS. அது மட்டும் இல்லாத வந்து ஐடென்டிஃபிகேஷனில் ELISA and western blot test, எலிசானா identify பண்ணுறது, வெஸ்டர்ன் பிளான்ட் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுறது, நல்லா படிச்சேன். டிஃபரன்ஷியேஷன் பிட்வீன் இப்போ deforestation and afforestation, afforestation deforestation ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காது. அப்புறம் அஃபாரஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மரங்களை வளர்க்குறதும், டிஃபாரஸ்டேஷன் கட்டிங் கம்பேரிசன். ஸோ அந்த கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து சம்மும் இதில் தொகுத்து கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிற சம்மு மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த பர்டிகுலரான இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் தொகுத்து எழுத PDF லிங்க்கும் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் இதில் இருக்க டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் இருக்க எல்லா சம்மும் கம்ப்ளீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதுலேருந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு கெமிஸ்ட்ரியில் கொடுத்துருக்கிற இந்த சம் எல்லா சம்மே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா சம்மையும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிஹெச் கேட்டுறீங்க. பிஹெச் மட்டும் செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் முடிச்ச உடனே நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இந்த மெட்டீரியல் வந்து நம்மளே ப்ரிப்பேர் பண்ணது தான். ஸோ உங்களுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்க. இது முடிச்சோடனே நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் வந்து வேறுபாடுக்கு மட்டும் செப்பரேட்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம், அதை யூஸ் பண்ணிக்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் 2019 2022 வரைக்கும் கொஸ்டின் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ஆன்சர்ஸோட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதில் கொஸ்டின்ஸ் மட்டும் செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு எக்ஸாம்பிள் இந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் போட்ட கொஸ்டின் வந்து நிறைய கேட்டிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா நியூட்டன் செகண்ட் லா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா what are the cause of myopia, next வந்து பார்த்தீங்கன்னா minimum distance needed for echo. So அதுக்காக தான் question paper model, soap and டிடர்ஜென்ட்டுக்கான வந்து டிஃப்ரென்ஸு, முயலின் பல்வாய்ப்பாடு, டென்டல் ஃபார்முலா, போல்ட்டிங். நெக்ஸ்ட் வந்து இந்த டயக்ராம்ல ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா determine the age of எல்லா கொஸ்டின்ஸுமே நம்ம போட்ட இதில் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கோம். இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்க எல்லா சம் பாருங்கள். அதுக்காக அதே மாதிரி ஒப்புமை மூலக்கூறு ஆவி எடுத்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து மெட்டல் கரோசின் பரவாயில்ல, that means உலோக அரிமண்டத்தை தடுக்கும் முறைகள், நியூரான் அமைப்பை தகுந்த படத்தின் நிலைக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. சைனோ ஆரிகுலருக்கான பேஸ் மேக்கர் இந்த கொஸ்டின் இருந்தது, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். டிஃப்ரென்ஷியேட் எல்லா டிஃப்ரென்ஷியேட்டுமே படிங்க. அதுக்கப்புறம் பிஹெச் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 7 மார்க் கொஸ்டின் பார்த்தா பாயில்ஸ் லா, திரவத்தின் உண்மை வெப்ப விரிவு மற்றும் தோற்ற வெப்ப அளவிடும் சோதனை தெளிவான, that means explain measuring of the real and apparent. இதுவும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சம்மோட கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது இந்த சம் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா what are the factors affecting solubility ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தைராய்டு ஹார்மோன் ஏன் ஆளுமை ஹார்மோன் அழைக்கப்படுது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி சொல்கிறோம், அட்ரினல் ஏன் அவசர கால ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டின் சேர்த்து படிச்சு மூவி ட்ரிபிள் பீஸும் காடுகளின் முக்கியத்துவம், அட்டையில் கண் ஒட்டுண்ணி தகவமைப்பு, அதுக்கப்புறம் வந்து பரிணாமத்தை உந்து செய்து எல்லா கொஸ்டினும் ரிப்பீட் கொஸ்டின் இது எல்லாமே கொடுத்துருவோம். அடுத்தது 2020க்கான பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் அப்படியே பார்த்துருப்பாங்க. ஸோ 1 மார்க்குக்கு நம்ம சேனல் GR success வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் 1 மார்க் நல்லா படிங்க, கண்டிப்பாக அது வந்துடும். 2 மார்க் கொஸ்டின்ஸ் பாருங்கள். பற்சக்கரங்கள், that means gears பற்றி டாப்லர், அதே மாதிரி பார்த்தா டாப்லர் எஃபெக்ட். நெக்ஸ்ட் உண்மை ரியல் எக்ஸ்பான்ஷன் பற்றி coefficient of real expansion and mentions units, இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்த கொஸ்டின் நம்ம இதில் மிஸ் பண்ணிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலை கண்டறியும் சோதனை வினைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நியூரான்களின் 3 வகை. அதுக்கப்புறம் இந்த டயக்ராம் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். புதை உயிர் படிங்க, இந்த question repeated. DNA finger printing technique, state scratch, அதான் லாஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம எந்த கொஸ்டின் எடுக்கணும்னு, ஆனால் ஸ்க்ராட்ச் இந்த கொஸ்டின் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ராக்கெட் ப்ரொபல்ஷன், அதே மாதிரி பார்த்து சிம்பிள் மைக்ராஸ்கோப்பு. நெக்ஸ்ட் வந்து மீயோலி, இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்கான வேறுபாடுகள், அதே மாதிரி உலோக மனிதத்தை தடுக்கும் முறைகள், ஒருவத்திலை தாவரம் மற்றும் இருவத்திலை தாவரங்கள், மனித இதயத்தின் வெளிப்புற அமைப்பு படவது பாகங்களுக்கு, வட்டார தளம், எத்தனோபாட்னி ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஜீன் தெரப்பி. அடுத்த கம்பேரிசன் பண்ணும்போது அப்படி 7 மார்க் பாருங்கள். வீடுகளில் பயன்படுத்தும் மின்சுற்று கண்டிப்பாக படிக்கணும், ஆல்ஃபா பீட்டா காமா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நவீன அணுக்கள் மாடர்ன் அட்டாமிக், அவோகட்ராவோட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பார்த்தீங்கன்னா 2 அப்ளிகேஷன்ஸ். நெக்ஸ்ட்டு ஒற்றையிட பேச்சு, இந்த ஈக்குவேஷன் கான்செப்ட்டில் கொடுத்துருக்கிறது கண்டிப்பாக படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது வந்து what are the முயலின் சுவாச குழாயில் குருத்து பழங்கள் காணும், இந்த கொஸ்டின் 2 மார்க் கொஸ்டின்ஸ்லையும் வரும். சிறுநீர் பாதையில் பற்றி நோய் தொற்று விளைவுகள், இந்த கொஸ்டின் கண்டிப்பாக புக்கின்ஸ் எல்லாம் கேட்டு கண்டிப்பாக படிங்க. டிஎன்ஏ, அதுக்கப்புறம் இதய நோய்கள். ஸோ இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அடுத்து 1 மார்க் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் அப்படி பார்த்துட்டு வாங்க. இதுக்கு எல்லாமே ஆன்சர் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இருந்தாலும் ஒன் கிளான்ஸ் ரிவிஷன் பர்பஸ்க்காக இந்த வீடியோஸ் பயன்படுத்திக்கங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பில்லப்ஸாக கொடுத்துருக்காங்க, சூஸ் கான்செப்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா write any 2 use of ethanol, சுவாச ஈவு, மனித வந்து டயக்ராமில் இந்த டயக்ராம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டயக்ராம். பரிணாமம் என்றால் என்ன, what is evolution. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புற்று செல்கள் சாதாரண எவ்வாறு வேறுபடுத்துகிறது, மின்னணு கழிவுகள், அவோகாட்ரா எப்பவுமே செம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு லாக்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 மார்க்ஸ் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸாக தான் இருக்குது. ஸோ இதில் இருக்க எல்லா 4 மார்க் படிச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணி. குரோமோசோம் அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ண 7 மார்க் நியூட்டன் இயக்க விதிகளை விளக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கிட்ட பார்வை தூர that means myopia, hypermetropia, குவிலன்சின் பயன்கள், கான்கு யூசஸ் கான்கேவ் கான்வெக்ஸ் ரெண்டுமே படித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெப்பச்சிதைவு வினைகள் என்றால் என்ன, மீள்வினை மீனா ரொம்ப ரொம்ப ரிவர்சிபிள் அண்ட் இர்ரிவர்சிபிள் ரியாக்ஷன் சொல்கிறோம். எனாமரேட் the function of பிளட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் பயாலஜியில் கொடுத்துருக்க கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மது அருந்துவதால் ஏற்படும் பிரச்சனை சரி செய்வதற்கான தீர்வை தருக, உடற்பருமனுக்கான காரணம் முக்கியமான. இது ரெண்டு கொஸ்டினுமே ஈஸியாக எழுதலாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து வந்து மே 2022க்கான பப்ளிக் கொஸ்டின் பேப்பர், இது ரெடியூஸ்ட் சிலபஸ். இதுலேயும் நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கொடுத்துருந்தாங்க. ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா நியூட்டன் செகண்ட் லா, எதிரொலி இரண்டு பயன்கள், பாயில்ஸ் லா, இந்த பார்த்தீங்கன்னா வினை செயல் தொகுதி ஆல்கஹால்னால் வந்து பார்த்தீங்கன்னா OH ஆல்டிஹைட் அப்படின்னு CHO, ketone C double bond O. Next வந்து கார்பாக்சிலேட் பார்த்தீங்கன்னா COH comparison பண்ணக்கூடியது தான். மழைநீர் சேமிப்பின் முக்கியத்துவம் கண்டிப்பாக importance of rain water harvesting ஒரு கொஸ்டின் கேட்டேன். இந்த டயக்ராம் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து கம்பேரிசன் இதய வாலின் முக்கியத்துவம், importance of valves in heart. அதுக்கு 4 மார்க் வருங்க. அதில் பார்த்து comparison mass and weight, properties of light. Next வந்து பார்த்தீங்கன்னா explain the why the sealing of concrete walls are ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அலாய், அதுக்கப்புறம் உலோகக்கலவை உருவாக்குறதுக்கான காரணங்கள் எல்லாமே இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சம் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்னால மருத்துவத்துறை தொழில்நுட்ப முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பயோடெக்னாலஜி இந்த field of medicine. Next 7 mark பாருங்கள். முன்னோட இது புக் பேக்கில் இருக்குது, அப்படியே டேரெக்டாகவே கேட்டிருக்காங்க. ரெண்டு கொஸ்டினும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அணுக்கட்டு எண், அதுக்கப்புறம் அணுக்கள் மற்றும் மூலக்கூறுக்கு இடையில வேறுபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பயாலஜியில் கம்பேரிசன் பண்ணும்போது என்ன கேட்டிருக்காங்க, செயற்கை ஆக்சிஜன் பண்ணி எடுத்துக்காட்டுங்க, மூவிணைவு, ஆண்களின் இரண்டாம் நிலை இனப்பெருக்க உறுப்புகளை கூறுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு மெண்டல் தன் ஆய்வுக்கு ஏன் தோட்டப்பட்ட அணிச்செடியை பயன்படுத்தினா மது அருந்த ஏற்படும் இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகும். ஸோ ஓவராலாக இந்த பர்டிகுலர் வீடியோவில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி, that means நம்ம சேனல் GR success TV சார்பாக உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண ஒரு மெட்டீரியல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் பேப்பரோட PDF link வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணி ட்ரைவாக கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய நோக்கம் வந்து நீங்கள் சயின்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணுன்றதுக்காக தான் நம்ம இப்படி ஒரு மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சயின்ஸ் நல்லா படிங்க, இருக்கிற அந்த 2 நாள் சரியாக பயன்படுத்தி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுறது நிறையா வாய்ப்பு இருக்குது. செம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம பிஹெச் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி வேறுபாடுகள் கொடுத்துருக்கிறது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் வேறுபாடுகள் லிஸ்ட் போடுங்க. முடிஞ்ச டைம் இருந்தால் நம்ம வந்து டிஸ்டிங்ஸ் பிட்வீன் மட்டும் ஒரு வீடியோ போடுறோம். ஸோ அதில் நல்லா படிங்க. எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், இருக்கிற இந்த 2 டேஸ் சரியாக பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஆல்ரெடி 25 மார்க்ஸ் நமக்கு வந்து ப்ராக்டிக்கலாக கிடைச்சிருக்கு. மீதி நான் 75 மார்க்ஸ் தான் எழுத போகிறோம். ஸோ ஃபுல் மார்க் வாங்குற கான்சன்ட்ரேட்டோட நல்லா படிங்க. So once again, thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all my dear 10th standard students. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இருக்கிறனால சரியாக பயன்படுத்திங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்லுவோம், அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ அந்த முயற்சியுடன் படிங்க, சயின்ஸும் நல்லா ஸ்கோர் பண்ணி எல்லாருமே நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனல் GR success சார்பாக உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். All the best for your public preparation to score high marks in the public examination. Okay, bye.